நாலு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. இது போல் செம்ம டேஸ்டியான snacks ரெடி பண்ணிடலாம். Potato crispy balls. நம்ம குழந்தைங்க திடீர்னு snacks கேட்பாங்க பாருங்கள். அந்த டைமில் உருளைக்கிழங்கு பயன்படுத்தி இது போல் சூப்பராக சட்டுன்னு potato கிறிஸ்பி பால் ரெடி பண்ணிடலாம். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ரெசிபி பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 4 வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கெட்டி இல்லாமல் மசிச்சுக்கோங்க. நல்லா ஃபைனாக மசிச்சுக்கோங்க. இது கூட அரை கைப்பிடி நறுக்குன மல்லித்தழை சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பாதி பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது அடுப்பில். கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பவுலில். நம்ம வந்து potato மிக்ஸ்லேருந்து கொஞ்சமாக எடுத்து பால்ஸ் மாதிரி உருட்டி கார்ன்ஃப்ளவர் மாவில் கோட் பண்ணிவிட்டு, சாரி கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு இது போல் ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கணும் ஆயிலில். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். 2 ப்ரெட்டை தோசை தவாவில் போட்டு நல்லா முருகிற அளவுக்கு டோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டா போதும். அவ்வளோதான், ஈஸியாக ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். அதை வந்து இந்த மாதிரி தட்டில் கொஞ்சமாக போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் இல்லாமல் வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவில் மட்டும் கோட் பண்ணிவிட்டு கூட ஃப்ரை பண்ணலாம். ஆனால் ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும் மேலே கிறிஸ்பியாக. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது போல் நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நம்ம potato கிறிஸ்பி பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.